இன்னைக்கு வீடியோல முடிகளை வந்து நிரந்தரமா போக்கக்கூடிய ஒரு ரெமெடி தான் பார்க்க போறேங்க. முகத்துல இருக்கிற முடிகள், அதாவது பாத்தீங்கன்னா பெண்களுக்கு பாத்தீங்கன்னா வாய்க்கு மேல மீச மாதிரியும் வாய்க்கு கீழே தாடையில அப்படியே தாடி மாதிரியும் சின்ன சின்ன முடிகள் வந்து இருக்கும். அதெல்லாம் நிரந்தரமா போக்கக்கூடிய ஒரு ரெமெடி தான் இப்ப பார்க்க போறேங்க. இது வந்து முகத்துல மட்டும் இல்லைங்க, உங்க உடல்ல வந்து எந்த பாகத்துல முடி இருந்தாலுமே வலியே இல்லாம நிரந்தரமா அந்த முடிகளை வந்து அகற்றிடலாம். வாங்க அந்த ரெமெடி எப்படி பண்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ரெமெடி பண்றதுக்கு நான் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்கிற பொருள் பாத்தீங்க அப்படின்னா குப்பைமேனி இலைங்க. இந்த குப்பைமேனி இலை பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலுமே உங்களுக்கு கிடைக்குங்க. தெருவுல எல்லாம் பாத்தீங்கன்னா சும்மாவே முளைச்சு கிடைக்கும். உங்க தோட்டத்துல போய் பாத்தீங்கன்னா கூட கிடைக்கும். இது வந்து அவ்வளவு பவர் இருக்குங்க இந்த ரெமெடிக்கு. அதாவது பாத்தீங்கன்னா நம்மளுடைய முகத்தில் உள்ள அந்த தேவையற்ற முடிகள், முகத்துல மட்டும் இல்ல நம்மளுடைய உடல்ல எந்த பாகமா இருந்தாலுமே இதோட சாறை கொஞ்சமா புழிஞ்சு ரெகுலரா நீங்க அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த முடிகள் வந்து அப்படியே வந்து நிரந்தரமா போயிடுங்க. மறுபடியும் வந்து முளைக்கவே முளைக்காதுதான் ரொம்பவே முக்கியமான விஷயம். இந்த குப்பைமேனி இலையோட நான் இன்னும் கொஞ்சம் பொருட்களை சேர்த்து இன்னும் கொஞ்சம் பவரா வந்து நம்ம வந்து அப்ளை பண்ண போறோம். 7 நாள்ல இந்த தேவையற்ற முடிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா உதிர்ந்துடும். இப்போ இந்த இலைய வந்து இந்த மாதிரி பிச்சு நம்ம வந்து ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்துருங்க. ஒரு கைப்பிடி அளவு இலைகள் இருந்தா போதும். அடுத்த பொருள் பாத்தீங்க அப்படின்னா பீட்ரூட் எடுத்திருக்கேங்க. இந்த பீட்ரூட்டை இந்த ரெமெடியில நம்ம சேர்க்கும் போது நம்ம முகம் பூரா ஒரு வேளை நம்ம வந்து அப்ளை பண்ணோம் அப்படின்னா சில பேருக்கு பாத்தீங்கன்னா நெத்தியெல்லாம் கூட குட்டி குட்டி முடிகள் இருக்கும், தேவையில்லாத முடிகள் அந்த காதோரத்துல அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? அப்ப வந்து நம்ம முகம் பூரா கூட இதை அப்ளை பண்ணலாம். அப்படி அப்ளை பண்ணும்போது நம்மளுடைய முகம் வந்து நல்லா பிரைட் ஆகும். இந்த பீட்ரூட்டை வந்து சேர்க்கறதுனால நல்ல கலர் ஆகுங்க. இப்போ இதுல கொஞ்சமா தண்ணி ஊத்திட்டு நம்ம நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்ப நான் மைய அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இங்க பாருங்க, நான் தண்ணி ஊத்தி அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இதை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். பாருங்க, நல்லா வடிகட்டியாச்சு. அடுத்தது என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஒரு குட்டியா ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரம் எடுத்துட்டு அதை வந்து ஸ்டவ்ல வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி சிம்ல வச்சிருங்க.
ஸ்டவ் வந்து சிம்லயே இருக்கட்டும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 டீஸ்பூன் அளவு நான் வந்து வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. அதுல கொஞ்சமா ஒரு ஸ்பூன் அளவு தண்ணி ஊத்துனீங்கன்னா போதும். இப்ப சர்க்கரை வந்து நல்லா கரையட்டும். முகத்துல இருக்கிற தேவையற்ற முடிகள்லாம் டக்குன்னு உதறணும்னா இந்த முறையில, அதாவது பாத்தீங்கன்னா நம்ம இயற்கையான முறையில தான் பண்றோம். நீங்க ரொம்ப வந்து கெமிக்கலான வேக்சின் எல்லாம் வாங்கி நீங்க வந்து யூஸ் பண்ணும்போது அதுல என்னென்ன பொருட்கள் கலந்துருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. முகமும் பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து காயம் பட்ட மாதிரி ஆயிரும், நிறைய அப்படியே ரெட்டிஷா அந்த மாதிரி எல்லாம் ஆயிரும். இந்த மாதிரி நம்ம நேச்சுரலா செஞ்சு அப்ளை பண்ணி முடிகளை வந்து எடுக்கும் போது நம்மளுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்டும் வராதுங்க. இப்ப பாத்தீங்கன்னா சர்க்கரை வந்து நல்லா கரையணும். அது வரைக்கும் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். கொஞ்சமா தாங்க தண்ணி ஊத்தணும், தண்ணி நிறைய ஊத்திடாதீங்க. நம்மளுக்கு லைட்டா பாகு பதத்துக்கு கிடைக்கணும், அதனால வந்து கொஞ்சமா தான் தண்ணி ஊத்தணும். பாருங்க, சுகர்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதுல வந்து நம்ம பி வேக்ஸ் வீட்டுல இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. பி வேக்ஸ் அப்படிங்கிறது வந்து அமேசான்ல எல்லாம் கிடைக்குது, இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நாட்டு மருந்து கடையில இது கிடைக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான், தேவைன்னா எடுத்துக்கலாம். நம்ம இது இல்லாம கூட நீங்க செய்யலாம். சும்மா கொஞ்சமா வந்து இதுல வந்து சேர்த்துக்கிறேன். இதை ஏன் சேர்க்கிறோம் அப்படின்னா இது நல்லா வந்து நம்ம முகத்துல வந்து இந்த ரெமெடி வந்து பிடிச்சிரும். அந்த பேஸ்ட் வந்து நல்லா நம்ம முகத்துல பிடிக்கிறதுக்காக சும்மா கொஞ்சமா நான் எடுத்துக்கிறேன். பாருங்க, நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்ப வந்து நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்ப இதுல வந்து நம்ம ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான். இது வந்து கொஞ்சம் ஆறட்டும். இப்ப பாருங்க, நல்லா ஆறிடுச்சு. இதை வேற ஒரு பாத்திரத்துல நம்ம வந்து பாதி அளவு நான் சேர்த்துக்கிறேன். வேணும்னா மறுபடியும் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதுல ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போறோம். அடுத்து ஒரு முக்கியமான பொருள் அதிமதுர பொடிங்க. உங்கள்கிட்ட அதிமதுர பொடி இல்லைன்னா அதிமதுரம்னு சொல்லிட்டு நீங்க வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல கூட கிடைக்கும். அதை வந்து நீங்க பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நாட்டு மருந்து கடையில நான் வாங்கினேன். நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. முகம் ஃபுல்லா பூசுறதா இருந்தா நிறைய எடுத்துக்கோங்க. இல்ல நீங்க தாடி மீசையில இருக்கிற முடிகளை மட்டும் நீங்க எடுக்கிறதா இருந்தா கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. இப்ப வந்து நம்ம வடிகட்டி வச்சிருக்கிற பீட்ரூட்டோட இதை வந்து நம்ம இதுல சேர்த்துக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஆறுன உடனே தாங்க செய்யணும், சூடோட செய்யக்கூடாது. போட்ட உடனே நல்லா மிக்ஸ் ஆகாது, பவுடர் போய் அதோட வந்து மெர்ஜ் ஆகாது. நல்லா வந்து நீங்க கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் வந்து ரொம்ப நேரம் கிளறினா தான் அது அந்த தண்ணியோடைய அப்பதான் அது வந்து நல்லா வந்து மெர்ஜ் ஆகி நம்மளுக்கு சூப்பரான ஒரு பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். இனி வந்து நம்ம முகத்துல முடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட வேணாம், பியூட்டி பார்லருக்கும் போக வேணாங்க. இந்த முறையில நீங்க வந்து செய்து நம்மளுடைய முடி எல்லாத்தையுமே உதிர வச்சிடலாம். இப்ப கம்கட்டு கீழெல்லாம் கூட முடிகள் இருக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் கூட இது வந்து எடுத்துருங்க. பாருங்க, நல்லா வந்து பேஸ்டா பண்ணியாச்சு. அவ்வளவுதாங்க. கட்டிலாம் இல்லாம நல்லா பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்க, சூப்பரா நம்மளுக்கு வந்து முடிகளை உதிர்க்கக்கூடிய ஒரு பேஸ்ட் வந்து ரெடி ஆயிருச்சு.
நம்ம ப்ரிப்பேர் பண்ண அந்த பேஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா முகத்தில் வந்து சொதம்ப தடவிடுங்க. முகம் எங்கெல்லாம் நம்மளுக்கு தேவையற்ற முடிகள் இருக்கோ, எங்கெல்லாம் நம்மளுக்கு முடி உதிரணுமோ அங்கெல்லாம் நல்லா தடவி விட்டுருங்க. தடவிட்டு நல்லா காய வச்சிருங்க. ஒரு அரை மணி நேரம் எவ்வளோ காய வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு நல்லா அந்த மாதிரி உருட்டி உருட்டி நீங்கள் வந்து அதை வந்து எடுக்கணும். அப்போ அந்த எடுக்கும் போதே அந்த பேஸ்டோடையே அந்த முடிகள் எல்லாமே வந்துருங்க. மறுபடியும் அந்த இடத்துல புதுசாக முடிகள் வரவே வராது. நல்லா பளபளன்னு முகம் ஆயிடும். இதை வந்து நீங்கள் ரெகுலராக பண்ணணுங்க. 1 வீக் நீங்கள் ரெகுலராக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்படி ரிசல்ட் இருந்துச்சு அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.